நல்ல முடிவு எடுப்பாரு நினைச்சோம் அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு அந்த வார்த்தைக்கான இன்னைக்கு நான் சொல்லலைன்னா தப்பாக போயிடும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகட்டும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகட்டும் அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாய்ப்புன்னா கேள்வி கேட்கின்ற உரிமை ஆட்சியாளர்களையும் அதிகாரத்தில் அமர்ந்து தவறு செயல்களையும் தட்டி கேட்கிற ஒரு உரிமை தான் ஜனநாயகம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் அவளுக்கு கொடுத்தது ஏன் அவரை கேள்வி கேட்டீங்கன்னு சொல்லி கேட்கிற அதிகாரம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கே கிடையாதுன்றத மாண்மிகு உள்துறை அமைச்சர் அவர்களுக்கு தெரிய வேண்டும் அதே போல இன்னொன்னு சொல்றேன் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சோனியாவுக்கும் ஒரு ஓட்டு தான் சானியா மிர்சாவுக்கும் ஒரு ஓட்டு தான் ராகுலுக்கும் ஒரு ஓட்டு தான் கோகுலுக்கும் ஒரு ஓட்டு தான் கடைகோடி தொண்டலுக்கும் ஒரு ஓட்டு தான் இந்திய நாட்டின் முதன் குடிமகனுக்கும் ஒரு ஓட்டு தான் நமச்சிவாயத்துக்கும் ஒரு ஓட்டு தான் சாய் சரணுக்கும் ஒரு ஓட்டு தான் ஒன்றுக்கு மேலே ஒன்று இல்லை அதுதான் இந்திய நாட்டின் ஜனநாயகம் அப்பேற்பட்ட ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டியது எல்லோருடைய கடமை ஒரு உள்துறை அமைச்சராக இருந்தவர் ரொம்ப ஈஸியாக ஒரு வாய விட்டார் என்னென்னு அமைச்சர் பதவியில் பதவியிலே விரக்தியில் பேசாங்க நான் சட்டமன்ற உறுப்பினராக வரணும்னா என்னுடைய தொகுதி மக்கள் அனுமதி சீட்டு தரணும் நான் அமைச்சராக இருக்கணும்னாக்கா என்னுடைய நாட்டை ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சி என்ன அதை வந்து என்ன அமைச்சராக்கணும் மற்றபடி அமைச்சர் பெற்றது எங்கள் அப்பவும் பதவி கிடையாது அது மக்களுக்காக பணி செய்கின்ற ஒரு சர்வீஸ் போஸ்ட் அத போய் என்ன என்னுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர தாமதாஸ் மோடி அவர்கள் சாய் சரவணன் மந்திரின்னு சொன்னா வேலை செய்கிறான் சாய் சரணன் எம்எல்ஏ போய் வேலை செய்யறான் சாய் சரவணன் பாரதிய கட்சி தொண்டரா போய் வேலை செய்யறேன் அதற்கு நான் கடமைப்பட்டிருந்தேன் அதுக்காக நான் ஒரு நாளும் வருத்தப்படல ஒரு சாதாரண ஒரு லேடியை போட்டு மோடியின் பேரை சொல்லியிருந்தாலே இன்னைக்கு வெற்றி பெற்று புதுமை மக்களுக்காக ஒரு அமைச்சர் ஒரு எம்பியா போய் மத்திய அமைச்சராகி புதுச்சேரியை ஜொலிக்க வைக்க வேண்டியது நான் ஜெயிப்பேன் நான் ஜெயிப்பேன் எனக்கு மக்கள் செல்வாக்கு நான் தான் ஜெயிப்பேன் நான் தான் ஜெயிப்பேன் சொல்லிட்டு முப்பது தொகுதியிலும் நின்று மக்கள்கிட்ட இருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டை கம்மியா வாங்கி கொடுத்துட்டு திருப்பி ஒரு நாடாளுமன்றத்துல இருந்து தோல்வியை சந்திச்ச உங்களுக்கு மாநிலத்தை ஆளுகின்ற ஒரு மந்திரி பதவிக்கு எப்படி தகுதி இருக்குது நீங்க எப்படி கர்மரா காமராஜர் காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் தோத்த உடனே நான் கட்சியை பலப்படுத்துறேன் கட்சியை வலுப்படுத்துறேன் அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வரேன்னு சொல்லிட்டு வலுப்படுத்தினாரோ அது போல உள்துறை அமைச்சர் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பாரதிய ஜனதா வலுப்படுத்தி பாரதிய அரியணை ஏற வச்சுட்டு நீ அமைச்சராயிட்டு என்ன அந்த வார்த்தையை சொல்லியிருந்தேன்னா நான் ஏத்துக்குவேன் இது சாதாரணமா பேசிடக்கூடாது பாரத பிரதமர் கிட்ட வாஜ்பாய் கிட்ட சொன்னாங்க பாகிஸ்தான் குண்டு போட்டு போக்கிறேன்னு ஒண்ணு இல்லை அப்போ பாகிஸ்தான்ல இருந்து வந்து ஒரு பதில் கொடுத்தாரு வாஜ்பாய் என்ன சொன்னா தெரியுமா ஒரு குண்டு இல்ல ரெண்டு குண்டு போட்டுக்கிட்டோம் பாகிஸ்தானே நைட்டோட நைட்டா இந்திய வரைபடத்துல இருந்து பாகிஸ்தானே ஒண்ணு இல்லாமல் போயிடுன்னு சொன்னாங்க சில வாஜ்பாய் வாஜ்பாயிருக்கும் ஆட்சியை கலைப்பு செய்யினாங்க அப்ப சொன்னாரு ஆட்சி போனாலும் பரவாயில்ல இன்னது மக்களுக்கு துன்பப்படுத்துற மாதிரி தவறான ஒரு செயல்களை இன்னது பாரதிய ஜனதா கட்சி செய்யாதுன்னு சொன்ன ஒரு கட்சி இந்த பாரதிய ஜனதா கட்சி அந்த கட்சியில இருந்து அவருடம் கண்டமேனைக்கு பேசுறாரு எப்படி பேசுறாரு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கேள்வி கேட்டாருன்னா அவருடைய கேள்விகளை உடனே பரிசீலனை உடனே ஆய்வு செய்யப்படும் தகுந்த நடவடிக்கை எடுக்கிறோம் இப்படிதான் பொறுப்புள்ள ஒரு உள்துறை அமைச்சரை சொல்லணும் அதை விட்டுட்டு இந்த நக்கல் தண்டா ஏண்டிய பார்த்து அவர் பேசக்கூடாது ஏன்னா இது கட்சியில் இருக்காரு அவரு அதனால அது அது மாதிரி அவரு பொறுப்பை உணர்ந்து கடமை உணர்ந்து பேசணும் அவரு சொல்றாரு சாய் சரண மேலேயே வந்து இது போட்டாக்க என்கவுண்டர் போட்டா கேஸ் போட்டுறாங்க இப்பயும் சொல்றேன் பாரத கட்சி வந்தோம் வன்முறையையும் தீவிரவாதத்தையும் அடியோட ஒழிக்கும் என்கவுண்டர் போடும் மனித உரிமை கமிஷனுக்கு பதில் கொடுப்போம் மக்களுக்காக தேவைப்பட்ட பார்ப்போம் பீகாரையும் மீண்டும் வெயில் வந்து என்ன செய்யமோ அந்த தீவிரவாதத்தையும் வன்முறையும் அடியோட ஒழிப்போம் அதுதான் பாரதிய ஜனதா கட்சி எல்லாம் தெளிவா புரிஞ்சுக்கங்க அதனால சிறப்பா இன்னையோட இந்த கவுண்டர் நிறுத்தினாருன்னா அவருக்கும் நன்மை பயக்கும் எல்லாருக்கும் நம்ம நிறுவனம் கவுண்டர் பண்றதை விட்டுட்டு மக்களை காக்கும் மக்களுடைய வளர்ச்சிக்காக புதுச்சேரி வளர்ச்சிக்காக பணிகளை செய்வோம் வந்து பார்க்கும்போது டிஜிபிக்கு எஸ்கார்டு போட்டு போச்சு மக்களை காக்க வேண்டிய தலைமை பொறுப்புல ஒரு டிஜிபி வராங்க அவங்களுக்கு எதுக்கு எஸ்கார்டு ஒரு டிஜிபி டிராபிக்ல நிக்கணும் எப்படி ஒழுங்காக நடக்குதா இல்லையான்னு சொல்லி அவங்க பார்க்கணும் ஒரு டிஜிபிக்கு எப்போ வருவாங்க எப்ப போவாங்கன்னு தெரிஞ்சாதான் ஒரு டிராபிக்ல என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு இருக்கிற போலீஸ்காரங்க எப்ப வருவாங்க அதிகாரிகள் உயர் அதிகாரிகள் எப்ப பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க அவங்களுக்கு எது கேஸ்கார்டு சாய் சரண தீவிரவாத ஒழிக்க நின்ற என்கவுண்டர் பண்றேன்னா சாய் சரண எம்எல்ஏக்கு வேணா கேஸ்கார்டு கொடுங்க ஏன்னா டிஜிபிஸ்கார்டு வெளியூர் போறாங்கன்னாக்க அது குழு ஒரு முதலமைச்சருக்கு கார்டு தேவை ஓம் மினிஸ்டர் அஞ்சு மினிஸ்டர் மாதிரி ஒரு மினிஸ்டர் தான் அவருக்கு பாண்டிச்சேரி சின்னஞ்சேரி மாநிலம் அவர் சொல்ற மாதிரி அந்த மாநிலத்தில் வெளியூர் போறாருன்னா எஸ்கார்ட்லாம் போட மாட்டோம் இப்போ டிராபிக்ல நிற்கட்டும் டிராபிக்ல மக்கள் பண்ணி பார்க்கட்டும் எப்படி டிராபிக் ஒழுங்கா இருந்தான்னு பார்க்கட்டும் மக்கள் வந்து எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கட்டும் அதனால அவங்களுக்கெல்லாம் வச்சிருக்க தேவையில்லாத இந்த செக்யூரிட்டி எல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு அவங்களெல்லாம் மக்கள் பணி செய்யறதுக்கு அனுப்பணும் தாய்மோட கட்டுங்க நன்றி